அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம போன வீடியோ வரைக்கும் இஸ்ம, ஃபியல், ஹர்ஃப், மானவியா லஃப்லியா அப்படிங்கிற புரிதலோட அந்த நஹு பாடம் நிக்குது. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அது நஹுடைய நோட்ஸ்ல நீங்க எடுத்துக்க வேண்டியது. அதற்கு பிறகு நஹுல வந்து அலாமத்துல் இஸ்ம், அலாமத்துல் ஃபியல், அலாமத்துல் ஹர்ஃப் அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இஸ்முடைய அடையாளம் என்ன, ஃபியலுடைய அடையாளம் என்ன, ஹர்ஃபுடைய அடையாளம் என்ன, கண்ணால பார்த்து ஒரு எழுத்துக்குள்ள என்னென்ன அடையாளம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் நஹுல இருக்கு. சோ அதற்கு முன்னாடி அதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு நம்ம சர்ஃபுக்கு போறோம். அந்த வீடியோல அதை பத்தி சொல்லியிருந்தேன். அதனால அதை தொடர்ச்சியா இந்த வீடியோல அதை உங்களுக்கு அட்ரஸ் பண்ணிட்டு நம்ம சர்ஃப்குள்ள என்டர் ஆகலாம் அப்படிங்கிறது தான் இன்ஷால்லா பிளான். சோ நம்ம இப்போ சர்ஃப்குள்ள போலாம். சோ அடிப்படை இந்த பாடம் வினைச்சொற்களை பத்தி படிப்பதற்கான பாடம். So that is verbs in English. அதை வந்து verbs அப்படின்னு சொல்லுவோம். அரபியில ஃபிஅலுன், ஃப ஐன் லாம். இந்த ஃபிஅலுன் அப்படின்னா verbs, வினைச்சொல் அப்படின்னு சொல்லி பொருள். இந்த வினைச்சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த வினைச்சொல்லை பற்றி கற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நம்ம சபார்டினேட்டா அதை சார்ந்த சில வார்த்தைகளை கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ள போலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகே, மஸ்தர் ஃபர்ஸ்ட் வேர்டை நீங்க எடுத்துக்கோங்க. மஸ்தர். இந்த மஸ்தருக்கு இங்கிலீஷ்ல ஜெரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்ல தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு புரிதல் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சோ இதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா நஸ்ருன், வர்புன், ஃபத்ஹுன். என்ன நஸ்ருன் அப்படின்னா உதவுதல், வர்புன் அப்படின்னா அடித்தல், ஃபத்ஹுன் அப்படின்னா வெற்றி பெற்றல் அல்லது திறந்தல், இந்த அர்த்தத்துல இருக்கு. அதாவது தல் அப்படின்னு முடியும். இதுல ஆக்ஷன் இருக்கும், ஆனா இது எந்த காலத்தையும் சார்ந்து இருக்காது. இது காலத்தை சாராமல் இருக்கிறதுனால தொழிற்பெயராக இது இருக்கு. அதாவது இங்கிலீஷ்ல ஜெரண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தொழிற்பெயராக இது இருக்கு.
இந்த தொழிற்பெயரிலிருந்து தான் எல்லா ஃபியல்களும் எல்லா வினைச்சொற்களும் பிறக்குது. இதுதான், இதை மட்டும் நீங்க மஸ்தருக்கு புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சோ மஸ்தர்னா இங்கிலீஷ்ல ஜெரண்ட், தமிழ்ல தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயருக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா வர்புன், நஸ்ருன், ஃபத்ஹுன். அடித்தல், உதவுதல், வெற்றி பெற்றல் அல்லது திறந்தல். இதை வந்து எக்ஸாம்பிளா நீங்க எழுதிக்கோங்க. சோ இந்த மஸ்தருக்கான விளக்கம் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சா போதும். இதுதான் அடிப்படை வார்த்தை, எல்லா விடைச்சொற்களுக்குமான அடிப்படை வார்த்தை. இந்த லர்புன் தான் வரப எல்ரிபு லர்பன் லாரிபுன் தூரிப இல்ரபு லர்பன் மவ்ருபுன் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் பிறந்திருக்கு. இந்த நஸ்ருன் அப்படின்ற வார்த்தையில இருந்துதான் நசர இன்சுரு நஸ்ரன் நாசிரு முசுர இன்சருன் நஸ்ரன் மன்சூர் ஒன்சுர் ஏன்சுர் தன்சுல்லா என்சுர் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் பிறக்குது. இது அரபியில சொன்னேன். இந்த அரபுக்கான அர்த்தத்தை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வேலை வரும்போது இன்ஷால்லா நான் கண்டிப்பா சொல்லி தருவேன். ஜஸ்ட் இப்படின்னா சர்ஃப் வந்து உருவாகும், வினைச்சொற்கள் உருவாகுங்கிறதுக்காக தான் நான் அந்த வினைச்சொற்களை சொல்லி காட்டினேன். ஓகேங்களா? சோ நீங்க அடிப்படையா புரிஞ்சுக்க வேண்டியது மஸ்தர் என்றால் ஜெரண்ட், தொழிற்பெயர். இதுல இருந்துதான் எல்லா வேர்ப்ஸும் எல்லா ஃபியல்ஸும் எடுக்க முடியும். இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து ஃபத்ஹுன், நஸ்ருன், லர்புன். ரொம்ப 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 முக்கியமான அண்டர்ஸ்டாண்ட் என்ன தெரியுமா? இந்த மஸ்தர் இஸ்மல சேருமா, ஃபியல்ல சேருமா, ஹர்ஃப்ல சேருமா? நம்ம இதோட கனெக்ட் பண்றோம், நகுவோட கனெக்ட் பண்றோம். பட் இது சர்ஃபோடைய பாடம். ஆனா நீங்க எங்க கனெக்ட் பண்ணி யோசிக்கணும்? நகுவோட கனெக்ட் பண்ணி யோசிக்கணும். எல்லா விஷயமும் நமக்கு இஸ்மு ஃபியல் ஹர்ஃபோட கனெக்ட் ஆயிடும்ல. அப்ப இந்த மஸ்தர் எதுல கனெக்ட் ஆகும்? இது தொழிற்பெயர், அடித்தல், உதவுதல் அப்படின்னு ஒரு தொழிற்பெயரை நமக்கு கொடுக்கறதுனால இது இஸ்மை சார்ந்தது. இது ஒரு பெயர்ச்சொல் வகையை சார்ந்தது. தமிழை பொறுத்த வரைக்கும் பெயர்ச்சொல் வேற, தொழிற்பெயர் வேற. ஆனா அரபியை பொறுத்த வரைக்கும் மஸ்தர் என்ற தொழிற்பெயரும் இஸ்மதான். ஓகே, அடுத்த வார்த்தை நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான் இஸ்ம். இஸ்ம்னா பெயர்ச்சொல், அதுக்கு இங்கிலீஷ்ல நவுன். இதுக்கு உங்களுக்கு பெரிய விளக்கம் தேவையில்லை. ஏன்னா இஸ்மனா என்னன்னு தொடர்ந்து நம்ம ரெண்டு வீடியோஸ் ஃபுல்லாவே இஸ்ம பத்தி தான் பார்த்திருக்கோம். சோ இஸ்மனா பெயர்ச்சொல், that is noun. உதாரணம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதரா இருக்கட்டும், அவருடைய பெயரா இருக்கட்டும், அவர் செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், அவர் வசிக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், இது எல்லாமே இஸ்மதா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். ஓகே, அதற்கான எக்ஸாம்பிள் பாருங்க. ரஜுலுன் அப்படின்னா மனிதர், ஜெய்துன் அப்படின்னா அவருடைய பேரு, தபீபுன் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய வேலை டாக்டர் மருத்துவர், ஹிந்துன்னா அவர் வசிக்கக்கூடிய நாடு இந்தியா. இது எல்லாமே இஸ்மதா. அடுத்தது ஃபியால். ஃபியாலை பத்தி உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. தொடர்ந்து ரெண்டு வீடியோலையும் நம்ம ஃபியாலை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். அது நகுல பார்த்துட்டு இருக்கோம். அதை நம்ம சர்ஃப்லையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஃபியாலுன் ஃபிஅலுன் மீன்ஸ் வினைச்சொல், that is verb. அது வந்து இங்கிலீஷ்ல verb. ஓகேங்களா? இதற்கான எக்ஸாம்பிள் வந்து அந்த வர்புன்னு கொடுத்தோம் இல்லையா, எங்க மஸ்தர்ல கொடுத்திருக்கோம். அது போல இங்க வரப, அந்த வர்புன்ல இருந்தா இந்த லரப எடுத்தாங்க. இது வந்து பாஸ்ட் டென்ஸ், இறந்த கால வினை. லரப அப்படிங்கும்போது அவன் அடித்தான். சோ நஸ்ருன்ல இருந்து நஸ்வர, அவன் உதவி செய்தான். ஃபத்ஹுன்ல இருந்து ஃபத்தஹ, அவன் வெற்றி பெற்றான். சோ ஃபியல் அப்படின்னா வினைச்சொல், அதுக்கு இங்கிலீஷ்ல verb, அதற்கான எக்ஸாம்பிள் வரப, நசர, ஃபத்தஹ. இது போதும், இதை மட்டும் நீங்க எழுதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஹர்ஃபுக்கு போலாம்.
வீடியோவை இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.